வணக்கம். நல்ல ஆரோக்கியமான சுவை நிறைந்த vallarai கீரை sambal எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். 100 கிராம் கீரை எடுத்திருக்கிறேன். கீரையை துப்புரவு செய்து நன்றாக கழுவி எடுக்க வேணும். இந்த கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஞாபக சக்திக்கு மிகவும் நல்லது. அடிக்கடி இந்த கீரை நீங்கள் செய்து சாப்பிடலாம். தண்ணி வடிய விட்ட பிறகு நல்ல சின்னதாக வெட்டி எடுக்க வேணும். நான் இந்த கீரையின் தண்டையும் சேர்த்து தான் சம்பல் செய்கிறேன். நான் தண்டும் சேர்த்து செய்யக்க நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு சின்னதாக வெட்டி சம்பல் செய்கிறது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அரைத்தும் சம்பல் செய்யலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்கிறேன். இந்த சம்பலுக்கு பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்து செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். இந்த கீரையில் கஞ்சும் நீங்கள் காய்ச்சி சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறேன். பச்சை மிளகாயும் சின்னதாக வெட்டி சேர்த்துக்கொள்கிறேன். தனியாக இந்த கீரையில் செய்கிற சம்பல் பிள்ளைகள் சாப்பிட விருப்பம் இல்லைண்டா இதோட தக்காளி பழம், கேரட் அதுகள் சேர்த்து செய்தீங்கன்றாலும் பிள்ளைகள் சாப்பிடுவினோம். அரை தேக்கரண்டி மிளகு, அரை கப் துருவிய தேங்காய்ப்பூ, தேவையான அளவு உப்பு, பாதி தேசி புளி சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு புளிப்பு விருப்பமோ அதுக்கேற்றவாறு நீங்கள் எடுக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களையும் நன்றாக கலந்து கொள்கிறேன். இந்த சம்பல் கரண்டியில் கலந்து விடுறதை விட இவ்வாறு கையால் கலந்து விட்டீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். சோறோட இந்த சம்பலும் மீன் குழம்பும் சேர்த்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். அதோட மரக்கறி சாப்பாட்டோடையும் நல்லா இருக்கும். நல்ல சுவையான சம்பல் தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.